சீனாவில் இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட பேர் இந்த படத்தை வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை, ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்துனுச்சோ அதே தாக்கத்தை, அதே பாதிப்பை, அதே அழுத்தத்தை மகாராஜா திரைப்படம் சீன நாட்டு மக்கள்கிட்ட இப்போ ஏற்படுத்திகிட்டு இருக்கு. எல்லாருமே இந்த படத்தை வந்து நல்ல விதமாக விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு குப்பைத்தொட்டி ஒன்று வரும் தெரியுமா? இந்த குப்பைத்தொட்டியை இவங்க வந்து இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரப்போ ஒரு ஞாபகார்த்தமாக வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான டிக்டாக் வீடியோலாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதே சமயம் வந்து இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்கன்னா 20 கோடிங்க. அதாவது நடிகர்களோட சம்பளம், அப்புறம் வந்து டெக்னீஷியனோட சம்பளம், அப்புறம் வந்து டைரக்டரோட சம்பளம், அப்புறம் இந்த படத்தோட கதைக்கு தேவையான ஒட்டுமொத்த பணமும் சேர்த்து டோட்டலாக 20 கோடி வருதுங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஜெகதீஷ். இவர் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச முகம் தான். தளபதி விஜய் இருக்காங்களே, இவங்களோட மேனேஜர். ஸோ இவர் வந்து the root அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒன்று வச்சுருக்காரு. ஸோ இதன் மூலமாக இந்த படத்தை இவர் வந்து தயாரிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட டைரக்டர் வந்து நித்திலன் சுவாமிநாதன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து செம்ம டேலண்டான ஒரு டைரக்டருங்க. ஏன்னா குரங்கு பொம்மை படம் வந்து ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் மகாராஜா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 6 வருஷத்துக்கு மேலே டைம் எடுத்துக்கிட்டார். ஸோ அது வரைக்கும் இந்த படத்தோட திரைக்கதையில் ஏகப்பட்ட மாற்றத்தை வந்து இவர் வந்து செஞ்சுருக்கார். இதுக்காண்டி இத்தனை வருஷம் டைம் எடுத்துக்கிட்டார். கிட்டத்தட்ட குரங்கு பொம்மை படம் இவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகி மகாராஜா படம் இவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகிறதுக்கு 7 வருஷம் டைம் ஆயிருக்கு. ஸோ இந்த 7 வருஷம் கழித்து இவர் மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்கார். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே செம்மையாக இருந்தது screen play, screen play, screen play. So இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே டாப் நாச்சாக இருந்துச்சுங்க. இந்த படம் வந்து தேட்ரிக்கலாக வந்து ரிலீஸ் ஆனப்போ வசூல் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு வசூல். விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்தா எல்லா படமே வந்து கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட போய் சேராது, ஃப்ளாப்பை தான் தழுவும். பட் ஆனால் இந்த படம் வந்து இப்படியாப்பட்ட ஒரு விமர்சனத்தை வந்து அடித்து தும்சம் பண்ணுச்சு. விஜய் சேதுபதி இவங்களோட கெரியரில் 50வது படமாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனுச்சு. கிட்டத்தட்ட வந்து 50வது படத்தில் தரமான ஒரு வெற்றியை விஜய் சேதுபதி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு முக்கிய காரணம் நித்திலன் சுவாமிநாதன் இவங்களோட உழைப்பு தான். இந்த படம் வந்து தேட்ரிக்கலாக வந்து விஜய் சேதுபதியோட கெரியரில் 110 கோடி கிராஸ் பண்ண ஒரே திரைப்படம் இது மட்டும்தான். ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனையாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கருதுறாரு. அதே சமயம் வந்து விஜய் சேதுபதியோட நடிப்பை தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் பார்க்கக்கூடாது, உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்க்கணும், பாராட்டணும். அதே சமயம் வந்து நித்லன் சுவாமிநாதனோட அந்த உழைப்பை, இவரோட அந்த திரைக்கதையை கண்டிப்பாக இந்தியாவை தாண்டி இருக்கிற எல்லா மக்களுமே வந்து பாராட்டணும் அப்படின்னு வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து முடிவு பண்ணி இந்த படம் வந்து தேட்டருக்காக ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஓடிடியில் இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சின்னா ஸோ உடனே வந்து சீனாவில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இவங்க வந்தாங்க. இவங்க நினச்ச மாதிரியே வந்து படம் தேட்டருக்கெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டு அதுக்கப்புறம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகி உலக நாட்டு மக்கள் இந்த படத்தை வந்து பாராட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் இதுதான் சரியான ஒரு டைம்னு இந்த படத்தோட ப்ரொடியூசர் நினச்சி இப்போ சீனாவில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சீனாவில் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இந்திய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் தமிழ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு படங்கள் மட்டும்தான், சாரி 3 படங்கள் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த 3 படங்களில் 2 வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படம், ஒன்று வந்து முத்து, இன்னொன்று வந்து 2.0. ஸோ இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா கனா. ஸோ இந்த 3 படத்தோட வசூலை மகாராஜா திரைப்படம் கண்டிப்பாக வந்து முறியடிச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இப்போ வரைக்கும் மகாராஜா திரைப்படம் சீனாவில் மட்டுமே கலெக்ட் பண்ணியிருக்க அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 கோடி, சாலிடாக 30 கோடி ஆயிடுச்சு. இன்னும் மேக்ஸிமம் வந்து ஒரு 5-6 கோடி எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து 2.0 வசூலை வந்து சீனா மார்க்கெட்டில் மகாராஜா படம் அடித்து தும்சம் பண்ணும். ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு வெளில வந்த சீன மக்கள் எல்லாருமே வந்து டிக்டாக் மூலமாக இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பரப்பிகிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் இந்த படத்தோட அந்த டிமாண்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பான்லேயும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஜப்பான் நாட்டு மக்களும் இந்த படத்தை பார்க்குறதுக்கு ஆர்வம் காட்டிகிட்டு இருக்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இதன் அடிப்படையில் ஜப்பான்லேயும் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற முனப்பில் வந்து சீனாவில் ரிலீஸ் பண்ண ஒரு சில டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ ஜப்பான்லேயும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான வேலைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஜப்பான்லேயும் இந்த படம் ரிலீஸ் ஆகி சீனாவில் கிடைச்ச அந்த ரெஸ்பான்ஸ் ஜப்பான்லேயும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த படம் எதிர்பார்க்காத ஒரு வசூலை கண்டிப்பாக வந்து பெறுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதன்படி பார்க்குறப்ப கண்டிப்பாக விஜய் சேதுபதியோட நடிப்பில் ஒரு 700 கோடி 600 கோடி கலெக்ட் பண்ண ஒரு படமாக இந்த படம் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இந்த படத்தோட ஹீரோ வந்து விஜய் சேதுபதியாக இருந்தாலும் இந்த படத்தோட உண்மையான ஹீரோ வந்து கதை தான், திரைக்கதை தான். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் சரியாக இந்த படத்தில் இருந்ததுனால இதை சரியாக வந்து இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் உணர்ந்து நடித்ததுனால இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து இந்த படத்தில் சரியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காண்டி மெனக்கெட்டு பல வேலைகள் வந்து எடிட்டிங்கில் பார்த்த எடிட்டராக இருக்கட்டும், ஏன்னா எடிட்டரோட கைவண்ணம் தான் மிகப்பெரிய ஒரு பலமே திரைக்கதையில். ஸோ இதெல்லாம் சரியாக அமைஞ்சதுனால இந்த படத்தோட வெற்றி உண்மையிலே வந்து அதிரி புதிரியாக இருக்குங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த படம் செம்மையாக பிடிச்சிருந்துச்சி. இப்போ சீன மக்களுக்கும் இந்த படம் செம்மையாக பிடிச்சிருக்கு. கூடிய விரைவில் ஜப்பானில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அங்கேயும் இந்த படம் வந்து சக்கப்போடு போடும், நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் மகாராஜாவோட அந்த வசூல் கண்டிப்பாக வந்து அசுர வசூலாக தான் இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயம் சைனாவில் அதிக வசூல் பண்ண ஒரே திரைப்படம் தங்கல் மட்டும்தான். ஸோ தங்கலை தவிர்த்து வேறு எந்த ஒரு திரைப்படமே 1200 கோடி வசூல் பண்ணவே இல்லை. அதே சமயம் வந்து அமீர்கானோட தங்கல் மட்டும் ரிலீஸ் ஆகலை, பிகேயும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட சீனாவில் மட்டுமே அமீர்கான் படம் 3 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ரஜினி சாரோட படம் வந்து 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை, எந்த மாதிரி ஒரு வசூல் வெட்டியை சீனாவில் மகாராஜா படம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகேங்களா? எனவே நன்றி, வணக்கம்.